இப்போ நம்ம பன்னீர் வச்சு ஒரு மசாலா தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பன்னீர் வந்து எடுத்து துருவிக்கலாம். இந்த பன்னீர் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்ச பன்னீர். இது பன்னீர் எப்படி செய்கிறதுன்ட்டு நாங்கள் இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இல்லைன்னா நம்ம கடையில் வாங்கி இந்த மாதிரி நல்லா துருவிக்கலாம். வீட்டிலேயே பன்னீர் செய்கிறது ரொம்ப ஈஸியானது தான். இப்போ அந்த மசாலாவுக்கு வந்து பன்னீர் மசாலாவுக்கு வந்து தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வந்து மாவு வந்து தோசைக்கு வந்து மாவுக்கு வந்து நம்ம வந்து ரவை வந்து ஒரு கப்பு, மறுபடியும் ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். ஒன்றரை கப்பு மாவு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவு வந்து நல்லா மிக்சியில் நல்லா நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் சரசரன்னு இருக்கும். அரைச்சிட்டோம்னா தான் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மாவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து 1.5 கப்புனா அரிசி மாவு வந்து ஒரு அரை கப்பு கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, இடியாப்ப மாவு இந்த மாதிரி வீட்டில் அரிசி மாவு எது இருக்கோ நம்ம அந்த மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த தோசை வந்து நல்லா நல்லா கறி தோசை மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பன்னீர் வச்சு நம்ம செய்கிறது. நம்மளுக்கு வந்து இது சைடிஷும் எதுவும் தேவையில்லை. இதை வந்து நம்ம வந்து ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அரை கப்பு தயிர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உடனே மாவு இல்லாத ஒரே மாதிரி டிஃபன் செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவும் இருக்கும், அருமையாக நல்லா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்கால நேரத்துக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுன்னா கூட இந்த மாதிரி நம்ம உடனே ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த இப்படி இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நம்ம அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வரைக்கும் ஊறிச்சுன்னா போதும். நம்ம நல்லா கரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ரவை நல்லா ஊறிக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தோசை ஊற்றுற அளவுக்கு கரெக்டாக தண்ணி கலந்து நம்ம மறுபடியும் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா ஊறிச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம அது ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலாவுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பன்னீர் இந்த மாதிரி துருவியாச்சு. பன்னீர் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப அதிகமான மசாலாவும் போட வேண்டாம். கொஞ்சம் மைல்டாக மசாலா போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு மட்டும் தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அப்புறம் வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா அது மட்டும் கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சமாக கணக்காக நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சிருக்கிற கறி மசாலா தூள் இருந்ததுனால நான் அதையே போட்டிருக்கிறேன். அதுலேயே வந்து கரம் மசாலா தூளும் எல்லாமே இருக்கிறதுனால அது போட்டிருக்கேன். இல்லை அது எதுவும் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் இதை மட்டும் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா கறி மசாலா நல்லா டேஸ்ட் வரும், கறி மசாலா டேஸ்ட் வரும். இப்போ நம்ம வந்து வதங்கினதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். நம்ம இந்த பன்னீர் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம மறுபடியும் செக் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம தோசையில் வந்து தோசைக்கு தனியாக உப்பு போட்டிருக்கோம், நம்ம இதுக்கு மட்டும் அளவாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம தோசையில் ஸ்டஃபிங் இப்போ வைக்கிறதுக்கு மேலே வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், உதிராமல் கரெக்டாக வரும். கொஞ்சம் நல்லா வதங்கிக்கணும். நல்லா நம்ம தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வேணால் நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை சிக்கன் மட்டன் மசாலா இல்லை மட்டன் மசாலா ஏதாவது நம்மளுக்கு எது வீட்டில் இருக்கோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். நம்மளுக்கு காரம் அளவு, ஏன்னா பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்குறோம், நம்மளுக்கு காரம் அளவாக சேர்த்துக்கலாம். நல்லா இது வதங்கினதுக்கு பின்னாடி லாஸ்ட்டாக இறக்குற டைமில் மட்டும் நம்ம பன்னீரை போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இறக்கிடலாம். நம்ம பன்னீர் இந்த மாதிரி பூ மாதிரி நல்லா திருவி போட்டுக்கலாம். சும்மா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி வந்தால் மட்டும் நம்மளுக்கு போதும். ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறதுலாம் இல்லை. மிக்ஸ் ஆனாலே நம்மளுக்கு அந்த சூட்லேயே நம்மளுக்கு பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துற மாதிரி ஆயிரும். அப்புறம் நம்ம என்ன தோசையில் போட்டு நம்ம வேக வைக்கிறப்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பன்னீர் மசாலாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கு மாவு வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் திக்காயிருச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அடுப்பில் தோசைக்கல் வச்சு நம்ம தோசையை கொஞ்சம் மொத்தமாக ஊற்றணும். ஊத்தாப்பம் சைஸுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உடனே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. ரொம்ப தோசை வேகிறதுக்குள்ளே ஸ்டஃபிங் வந்து நம்ம டக்குன்னு சென்டரில் வச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தெளிச்சிட்டு சுற்றி நம்ம ஓரத்துக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டோம்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக பாஞ்சு மாதிரி நம்மளுக்கு நல்லா தோசை வரும். நம்ம ரெண்டு சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். உள்ள ஸ்டஃபிங் வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம டக்குன்னு ஒரு ஈஸியாக ஒரு டிஃபன் செஞ்சிடலாம். நல்லா ஆனால் டேஸ்டியாகவும் இருக்கும். கறி தோசையை விட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்மளுக்கு இதுக்கு சைடிஷே எதுவும் தேவையில்லை. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்த தோசை வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு சைடிஷே இல்லாமல் சூப்பரான தோசை ரெடி.